Varicose vein பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய காலில் வந்துட்டு நரம்பு சுற்றி இருக்கிறது, செல்லந்தி வலை மாதிரி வந்துட்டு நரம்பு பின்னி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு வந்துட்டு வெரிகோஸ் வெயின் அப்படின்னு பேர். இது யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டே வேலை பார்க்குறவங்க, அதிகமாக வந்துட்டு டீச்சர்ஸ், கண்டக்டர், சேல்ஸ்மேன் இவங்கெல்லாம் அதிகமாக நின்றுட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் வரும். இதுக்கு ஹோமியோபதியில் என்னென்ன மாதிரி மருந்துகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நேச்சுரலாக பிளான்ட்டோட ஃப்ளவர்லேருந்து தயாரிக்கக்கூடிய விச்சு ஹேசல் அப்படின்ற மருந்து இருக்குது. இது வந்துட்டு நல்ல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். பிளட் சர்க்குலேஷன் இல்லாதனால தான் இந்த வெரிகோஸ் வெயினே வருது. இது பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணும், ஸ்வெல்லிங்கை கம்மி பண்ணும், பெயினை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணும். இந்த விச்சு ஹேசல் மருந்தை வந்துட்டு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுக்கும்போது நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you so much.